வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இந்த சஷ்டியின் இரவில் பல இன்னல்களுக்கு மத்தியில் உனக்கான இரட்டிப்பு நற்செய்தி வந்திருக்கின்றது. இது கந்தனின் அன்பு கட்டளை, பெறாமல் சென்று விடாதே. ஏனென்றால் உன்னுடைய பல நாள் குழப்பத்திற்கு இது மிகப்பெரிய தீர்வாக இருக்கலாம். இத்தனை நாளும் நீ யோசித்த பல விஷயங்களுக்கு மிகப்பெரிய முற்றுப்புள்ளியாக கூட இருக்கலாம். அதனால் நடக்கக்கூடிய நல்ல விஷயத்தை என்னவென்று உணர்ந்து, அப்பன் உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற இந்த விஷயம் என்னவென்று தெரிந்து நீ நிச்சயமாக உனதான உண்மைகளை நீ பெற்றுக்கொள்ள தயாராகிவிடு. உன்னை சுற்றிலும் இந்த கந்தன் வந்து கொண்டிருப்பதற்கு பல காரணங்கள் உண்டு. நான் உன் முன்னால் நின்று உனக்கு தரக்கூடிய எல்லா விஷயங்களிலும் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய ஒட்டுமொத்த விஷயங்களும் நம்பிக்கையாக மாற வேண்டும். இரட்டிப்பு நற்செய்தி வருகிறது என்றால் நிச்சயமாக ஏதோ ஒரு விஷயம் இந்த வாழ்க்கையில் உனக்கான மிகப்பெரிய புரிதலை கொண்டு வந்து தந்திருக்கிறது என்றுதானே அர்த்தம். ஏதோ ஒரு விஷயம் இந்த வாழ்க்கையில் உனக்கான மிகப்பெரிய அதிசயத்தை தரக்கூடியது என்றுதானே அர்த்தம். இனி உன்னோடு என்றும் என்றென்றும் நான் வருகிறேன் என்பதனை புரிந்து கொண்டு உன்னை சுற்றி வருகின்ற உன் அப்பன் முருகன் உனக்கான நல்வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுப்பேன் என்பதனையும் நீ தெரிந்து நல்லபடியான ஒரு சூழ்நிலைக்கு உன்னை தயார்படுத்தி கொள்ள வேண்டும். என்னவாகுமோ என்று நீ எண்ணிய எண்ணங்களுக்கும் எது நடந்து விடுமோ என்று நீ பயந்த பயத்திற்கும் நான் இன்று முற்றுப்புள்ளி வைக்கின்றேன். சஷ்டியின் இரவில் இந்த கந்தன் நான் கொடுக்கின்ற இந்த வாக்குறுதி உன்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக தலைகீழாக புரட்டி போடும் என்பதனை மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு நடத்துவது எல்லாமும் இனி எந்நேரமும் உனக்கான நம்பிக்கையை உனக்கே உனக்கானதாக கொடுப்பதாக இருக்கும். நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற விஷயங்களை எல்லாம் என்றுமே உன் வசமாக்கி கொடுப்பதாக இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா நிலையிலும் உன்னோடு வருகின்ற உன் அப்பனுக்கு நீ எப்பொழுதுமே நன்றி கடன் பட்டிருக்கிறாய் என்பது உண்மைதானே. ஏனென்றால் நான் உன் கஷ்டத்திலும் உன்னோடு துணையாக நிற்கின்றேன். உன்னுடைய சந்தோஷத்திலும் நான் உன்னோடு துணையாக நிற்கிறேன். அப்படியானால் என்றும் உனக்கு யாருமே இல்லை என்கின்ற சொல்கின்ற வார்த்தைக்கு அர்த்தமில்லாமல் தானே போகும். எல்லா நிலையிலும் உனக்காக உன் அப்பன் நான் இருக்கிறேன் என்பதுவே உனக்கு கிடைக்கின்ற மிகப்பெரிய நல்ல செய்திதான் அல்லவா? அப்பா, இது எனக்கு ஏற்கனவே தெரியும், நீங்கள் வேறு ஏதாவது நல்ல செய்தியை சொல்லுங்கள் என்று கேட்கிறாயா?
நிச்சயமாக என் குழந்தையே, உனக்காக வேண்டி இந்த கந்தன் என்னாலும் உன் முன்னால் நிற்கின்ற நேரம் அல்லவா? உனக்காக இந்த கந்தன் எப்பொழுதுமே இந்த சூழ்நிலைகளில் உன்னோடு நான் வருகின்ற நேரம் அல்லவா? இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று நீ அதிகமாக சிந்தித்து கொண்டு உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்களை தொலைத்து விடாமல் உனக்கு நான் கொண்டு வருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ முழு உறுதியோடு பெற்றுக்கொள்ளும் பொழுது நிச்சயமாக இனி நடப்பது எல்லாம் நல்லதற்குத்தான் என்பதனையும் நீயாகவே கண்டுகொள்வாய். உன்னை சுற்றி இந்த கந்தன் நான் முழு மனதோடு உன்னை தேடி வருகின்ற நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு அதிசயங்களையும் நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும். எல்லா நிலையிலும் நீ வேண்டியதை நிச்சயமாக என்னவென்று பெற்றுக்கொள்ள வேண்டும். நமக்கு யாருமே இல்லை என்று நீ சொல்லி புலம்பிய நேரங்களில் எல்லாம் உன் அப்பன் நான் உன்னோடு தான் பயணித்திருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கென்று நீ விரும்பிய அற்புதத்தை நான் உனக்கு கொடுத்திருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இதுவரையிலும் நீ பட்டதற்கெல்லாம் சேர்த்து வைத்து உனக்கான பேரதிசயங்களை உன் கண் முன்னால் நான் கொண்டு வந்து நிறுத்த வேண்டும் அல்லவா? உன்னை சுற்றிலும் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நீ சரியாக என்னவென்று உணர வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இந்த கந்தன் இருக்கும் பொழுது உனக்கு பயம் தேவையில்லை. அப்பனின் வேலும் மயிலும் உனக்கு எப்பொழுதும் துணை நிற்கும் என்று நான் மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும் என்ற அவசியமும் இல்லை. நான் உன்னோடு வருகின்ற நேரங்களில் எல்லாம் உனக்கு நான் சொல்லக்கூடிய அத்தனை அதிசயங்களும் உனக்கு நடக்கும் என்பதனை நீ எப்படி நம்ப வேண்டும் தெரியுமா? கந்தன் சொல்வது உன் வாழ்க்கையில் நடக்கும் என்றால், அப்பன் சொன்ன விஷயம் உன் முன்னால் உனக்கு நம்பிக்கையை கொடுக்க வேண்டும் என்றால், நிச்சயமாக நீ நினைக்கின்ற பொழுது அந்த நேரத்தில் உனக்கு உன் முன்னால் ஏதாவது ஒரு அற்புதம் இந்த கந்தனை நினைவுபடுத்தும் விதமாக உனக்கு நடக்கும். கந்தனின் வேலை மயிலையும் காண்பதோ, அப்பனின் பெயரை கொண்டவர்களை பார்ப்பதோ, அல்லது கந்தனுக்காக இவர்கள் அணிகின்ற பச்சை வண்ண உடையை கண்டாலோ அந்த நேரத்தில் நீ உறுதி செய்து கொள்ளலாம். நிச்சயமாக நாம் எதிர்பார்த்தது போல இந்த வாழ்க்கை நமக்கு நல்லதை கொடுக்க போகிறது என்று.
நல்லதொரு திருப்பத்தை நமக்கு இந்த வாழ்க்கை தரப்போகிறது என்பதனை அந்த நொடியில் நீ உணர்ந்திட வேண்டும். எல்லாமுமாக உன்னை வழிநடத்த நான் இருக்கும் பொழுது இனி உனக்கு என்ன நடந்தாலும் அதிலிருந்து உன்னுடைய சந்தோஷத்தை நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இந்த வாழ்க்கையில் பல விஷயங்களை தேடி தேடி நீ அலைந்தது போதும். இனிமேல் உனக்கு கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றும் அப்பன் முருகன் என்னுடைய அருளால் உனக்கு கிடைக்க காத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. நிறைவான எண்ணங்களும் நிறைவான சிந்தனைகளும் எந்த நேரத்திலும் உனக்கு வேண்டிய அதிசயங்களை நிச்சயமாக நடத்த வேண்டுமல்லவா? நீ விரும்பியபடி இந்த வாழ்க்கையை நிச்சயமாக உன் கைகளில் ஒப்படைக்க வேண்டுமல்லவா? அதைத்தான் கந்தன் தொடர்ச்சியாக உனக்கு செய்ய நினைக்கின்றேன். இந்த வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அவை அத்தனையும் இனி உனக்கு கொடுக்க வேண்டிய நம்பிக்கைகளை உறுதியாக தர வேண்டி வருகிறது. நீ எதிர்பார்த்ததை விடவும் இந்த வாழ்க்கை உனக்கு மிக பெரிய அதிசயத்தை உனக்கு நடத்தி கொடுக்க போகின்றது. எல்லை கடந்த மகிழ்ச்சிக்கு உன்னை தயார்படுத்து. கந்தன் சொல்வது போல நிச்சயமாக இந்த வாழ்க்கை நீ விரும்பியதை எல்லாம் உனக்கு கொடுக்க போகின்றது. இந்த வாழ்க்கை நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் அத்தனையும் உனக்கே உனக்கென தரப்போகின்றது. இனி எதற்கும் நீ வருத்தப்பட வேண்டிய அவசியம் உனக்கில்லை. இனி எந்த சூழ்நிலையிலும் என் பிள்ளை நீ வேதனைப்பட வேண்டிய கட்டாயமும் உனக்கில்லை. உன்னை சுற்றி நான் வருகின்ற பொழுதில் எல்லாம் இந்த வாழ்க்கையும் உன்னை தொடர்ந்து வந்து உனக்கான பெருமகிழ்ச்சியை நடத்தும் என்பதனை நீ கண்டு கொள்ள வேண்டும். உன்னை தேடி வருகின்ற அத்தனையும் உன்னை பேரானந்தப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்லது நடக்கும் நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை நன்மைகளையும் நிறைவாக எடுத்துச் சொல்லும் பொழுது என்னவென்று உன்னால் கண்டுபிடிக்க முடியும் அல்லவா? அப்பன் சொன்ன நற்செய்தி நமக்கு என்ன தேடி வருகிறது என்பதனை உன்னால் நிச்சயமாக கண்டுபிடித்து விட முடியும். அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையின் மாற்றங்களை நான் உனக்கு தருகின்ற பொழுது நீ எக்காரணம் கொண்டும் இந்த உண்மைகளை எல்லாம் விட்டு விடாதே. எக்காரணம் கொண்டும் இந்த சந்தோஷங்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் நீ தொலைத்து விடாதே. உனக்கு நடக்கும் நேரத்தை நான் குறித்து விட்டால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை அதிசயங்களையும் நடத்தாமல் போகாது. உனக்கு வரக்கூடிய நன்மைகளை என்னவென்று உனக்கு சொல்லாமல் போகாது.
காலம் கடந்து எதுவும் நடக்கவில்லையே என்று வருந்திக் கொண்டிருக்காதே. இனி உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு நல்ல விஷயங்களும் நிச்சயமாக உனக்கு பேரதிசயத்தை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உன்னுடைய வாழ்க்கையும் உன்னுடைய தொழில் சம்பந்தமான விஷயங்களும் உனக்கு மிக முக்கியமான நம்பிக்கையை தரப்போகின்றது. இவை இரண்டிலும் உனக்கிருந்த குழப்பங்கள் உனக்கு நீங்க போகின்றது. நல்ல விஷயங்களை எதிர்நோக்க வேண்டி நீ நிற்கும் பொழுது நான் இருப்பதையும் நீ கண்டறிந்து விடுவாய். கந்தனின் ஆசிகளோடு உனக்கு வெற்றி கிடைக்கப் போவதையும் நீ உணர்ந்திடுவாய். இது போதுமல்லவா என் பிள்ளைக்கு? இந்த சஷ்டியின் இரவில் கிடைக்கின்ற இந்த நல்ல செய்தி உன் வாழ்க்கையை நிச்சயமாக அடுத்த கட்டத்திற்கு அழைத்து சென்று விடும். நீ இழந்ததையெல்லாம் உனக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கை மீட்டு கொடுத்து விடும் என்பதனை நீ மறக்காதே. என்னாலும் உனக்கு நல்லது நடக்கட்டும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.